Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் என்ன பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து ஒரு கனவு காண்றதா இருந்தாலும் நம்மளுடைய லட்சியமா இருந்தாலுமே வந்து அது ரொம்ப உயர்வானதா இருக்கணும். நம்ம அதை செய்யறோமோ செய்யலையோ, ஆனா நம்மளுடைய எண்ணங்களும் வந்து லட்சியம் வந்து உயர்ந்த கோலை நோக்கி தான் இருக்கணும். நான் இன்னைக்கு வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன்னா இந்த தொழில் வந்து சக்சஸ் ஆகி என்னுடைய ட்ரேட்மார்க், அதாவது இந்த நேம் வந்து உலகம் ஃபுல்லா பர பிரபலியமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே ஒரு தொழில் முனைப்புல ஈடுபடுறோம். அதே மாதிரியே ஒரு ஒரு பக்கம் வேலைக்கு போறவங்க வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் போனாலும் கூட நான் அப்படியே இருக்க இருக்க ஒரு எப்படியாவது இதுல வந்து ஒரு ஹையர் ஆஃபீஸர் ஆயிரணும் அப்படிங்கிற எண்ணங்கள், நம்மளுடைய லட்சியங்கள் வந்து எப்பவுமே வந்து உயர்வானதா தான் இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம பேசிக்ல இருந்தே நம்மளுடைய நடவடிக்கைகள், நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா உயர்வானதா தான் இருக்கணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப சிக்கனம் அப்படிங்கிறதுக்கும் கஞ்சத்தனம் அப்படிங்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. சிக்கனம்ங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செஞ்சு கொஞ்சமாவது நம்ம அந்த, அதாவது நூறு ரூபாய் செய்யற பக்கத்துல ஆடம்பர செலவை குறைச்சிக்கிட்டு ஒரு எண்பது ரூபா செஞ்சு இருபது ரூபாயை வந்து சிக்கனப்படுத்துறோம் பாத்தீங்களா, அது வேற கேட்டகரியில சேரு. ஆனா கஞ்சத்தனம்ங்கிறது நம்மளுடைய தேவையாவே இருந்தாலும் கூட நம்ம கூட யாராவது ஒரு காஃபி டீயே நம்ம வெளியில போற பக்கம் குடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட, ஐயோ இப்ப நம்ம காஃபி குடிச்சா அவங்களுக்கு சேர்ந்து வாங்கி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஃபியும் குடிக்காம அந்த பணத்தை பொத்தி பொத்தி வச்சு ஒண்ணு வாங்காம காலையில் போயிட்டு சாயங்காலம் மண்டை காஞ்சி வர்றோம் பாத்தீங்களா, அதுதான் கஞ்சத்தனம். அப்படி இருக்கவே கூடாது. அதாவது இன்னைக்கு நம்ம அந்த பத்து ரூபாய் பொத்தி பொத்தி வச்சோம்னா நம்ம வந்து எந்த ஒரு, அதாவது பத்து ரூபாய் நம்ம நாலு பேர்த்துக்கு செலவு பண்ணாதான் அதன் மூலியமா ஏதாவது ஒரு வருவாய் நமக்கு வரும். இப்ப நாலு பேர்த்துக்கு பண்ணினதுனால நமக்கு ஏதாவது ஒரு அனுகூலம் அதுல கண்டிப்பா இருக்கு. அதனால அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் வந்து உயர்வானதா இருக்கணும். அதாவது இப்ப நம்ம ஒரு பக்கம் போறோம்னாலுமே நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் வந்து ரொம்ப பெரும்போக்கா இருக்கணும். ஐயோ ஒரு போறோம், ஒரு வீட்டுக்கே தேவையானது ஒண்ணு வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்குறோம் அப்படின்னா எண்ணிக்கையில வாங்குற மாதிரி வாங்கக்கூடாது. நான் போனோமா ஒரு பத்து பழங்கிறது இருபது பழத்தை சேர்த்தி வாங்கிட்டு வர்றேன்னு அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லயுமே நம்ம வந்து பெரும்பான்மையா இருக்க இருக்கத்தான் நம்ம எண்ணங்கள் மாதிரியே நம்மளுடைய வளர்ச்சியுமே பெரும்பான்மையா இருக்கு. இப்ப எப்படி நம்ம வந்து ஸ்டார்டிங்ல இருக்கும்போது நான் பெரிய கார் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்தனைகள்லாம் உயர்வானதா இருக்குது. ஆனா நம்ம பழக்க வழக்கங்கள் வந்து ரொம்ப சீப்பா இருந்தா எப்படி இருக்கு? அந்த சிந்தனைகளுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்களும் லைஃப் ஸ்டைலும் மாற மாற அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப, அப்ப வந்து நம்மளுடைய வெளித்தோற்றம் மட்டும் இல்லாம உள் தோற்றத்திலயுமே வந்து எங்கிட்ட எல்லாம் இருக்குது, என்னால இது பண்ண முடியும், நான் வந்து நாலு பேர்த்துக்கு கொடுக்கற நிலைமையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மைண்ட் செட்டும் நம்மளுடைய உள் உணர்வும் பாத்தீங்கன்னா அது ஆக்கப்பூர்வமாவே ஆகி செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்மளுடைய சிந்தனைகள், செயல்கள், லட்சியங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய பேசிக் அன்றாட வாழ்க்கையிலையுமே நம்ம வந்து எப்பவுமே பெரும்போக்காத்தான் இருக்கணும், கஞ்சத்தனமா இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள தோன்ற தோன்ற இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு தேவையானது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கு. பழமொழியே கேள்விப்பட்டிருக்கிறீங்கள, ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தம்புள்ள தன்னால வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், மத்தவங்களுக்கு மத்தவங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சிந்திக்க சிந்திக்க நமக்கு தேவையானது எங்காவது ஒரு குவியலா இருந்து நம்மளுக்கு தேவையானதை நிச்சயமா இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் நமக்கு ஈட்டி கொடுக்கும். அது வந்து கண்டிப்பா நம்மளால உணர முடியும். அதே வந்து கஞ்சித்தனமா எனக்கு எனக்கு எனக்குன்னு மட்டும் நம்ம சிந்திச்சோம்னா எந்த உயரிய நோக்கத்தை நோக்கி நம்ம போகவே முடியாது, உயரிய இடத்தை தொடவும் முடியாது. அதனால நம்மளுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு விகாலமா விரிஞ்சு கிடக்குதோ அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையின் உயர்வும் தீர்மானிக்கப்படும் அப்படின்னு இந்த பதிவின் மூலமா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல சந்திக்கலாம். Thank you.